தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே பாலியல் தொடர்பான குற்ற சம்பவங்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இது தொடர்பாக திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன. இந்நிலையில் தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பாலியல் குற்ற சம்பவங்கள் என்னென்ன நடந்தது என சீமான் லிஸ்ட் போட்டு திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகேயுள்ள போச்சம்பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வரும் மாணவியை அதே பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் நால்வர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ள நிகழ்வு பெரும் அதிர்ச்சியும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்திய நிலையில், அந்த வேதனை செய்தி மறைவதற்குள் மணப்பாறை மணப்பாறப்பட்டியில் தனியார் பள்ளி சிறுமிக்கு தாளாளர் உள்ளிட்டோர் பாலியல் துன்புறுத்தல் எனும் செய்தி இதயத்தை நொறுங்க செய்கிறது. நாள்தோறும் நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறி சட்டம் ஒழுங்கை முற்றுமுழுதாக சீரழித்துள்ள திமுக அரசின் நிர்வாக திறனற்ற அலட்சிய போக்கு வன்மையான கண்டனத்துக்குரியது. திமுக ஆட்சியில் பள்ளி குழந்தைகள் முதல் பல்கலைக்கழக மாணவி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படும் கொடுமைகள் வார்த்தைகளால் சொல்லி மாளக்கூடியதல்ல. அண்ணா பல்கலைக்கழகம் தொடங்கி கலைஞர் பேருந்து நிலையம் வரையில் பெண்கள் எங்குமே பாதுகாப்பாக செல்ல முடியாத அளவிற்கு தமிழ்நாட்டில் கொடும் சூழல் நிலவுகிறது. கடந்த இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை, ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஐஸ் ஹவுஸ் பகுதியில் உதவி கேட்டு வந்த பதிமூன்று வயது சிறுமிக்கு மயிலாப்பூர் போக்குவரத்து காவலர் பாலியல் தொல்லை, பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரை பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை, பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கரூரில் பள்ளி மாணவிக்கு காவலர் பாலியல் தொல்லை, இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருப்பூரில் அரசு பள்ளி மாணவிக்கு ஆசிரியர் பாலியல் தொல்லை, இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திண்டுக்கல் நத்தம் அருகே அரசு பள்ளி மாணவிக்கு ஆசிரியர் பாலியல் தொல்லை, பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தென்காசி வீராணத்தில் காவலர்களால் இளம்பெண் பாலியல் துன்புறுத்தல், இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கிழக்கு கடற்கரை சாலையில் மகிழுந்தில் பயணித்த பெண்களை வீடு வரை விரட்டிச் சென்ற கொடுமை, மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சேலம் தலைவாசலில் பள்ளி மாணவிக்கு முதியவர் பாலியல் தொல்லை, ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிருஷ்ணகிரி பர்கூர் அருகே பள்ளி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை, ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கள்ளக்குறிச்சியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் தூண்டுதலில் பெண் கிராம நிர்வாக அலுவலர் முகத்தில் சாணியை வீசி கீழே தள்ளி கொடுந்தாக்குதல், ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கலைஞர் பேருந்து நிலையத்தில் நின்ற பத்தொன்பது வயது பெண் பாலியல் துன்புறுத்தல், ஐந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் எட்டு பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை. ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வேலூர் அருகே ஓடும் ரயிலில் கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை. ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மணப்பாறை மணப்பாறைப்பட்டியில் தனியார் பள்ளி நான்காம் வகுப்பு சிறுமிக்கு ஆசிரியர், தாளாளர் உள்ளிட்டோர் பாலியல் தொல்லை. ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சேலம் அரசு பள்ளி மாணவிக்கு உடற்கல்வி ஆசிரியர் பாலியல் தொல்லை. பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருவள்ளூர் பள்ளிப்பட்டு அருகே மூன்றாம் வகுப்பு மாணவிக்கு தலைமை ஆசிரியர் பாலியல் தொல்லை. இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நாகர்கோயிலில் பள்ளி மாணவிக்கு அரசு பேருந்தில் நடத்துனர் பாலியல் தொல்லை. ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலை சேர்ந்த பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை. இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சங்கரன் கோயிலில் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. இருபத்தி ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராஜபாளையத்தில் பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை என திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது பெரும் கொடுமையாகும். கடந்த முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சென்னை விருகம்பாக்கத்தில் அம்மையார் கனிமொழி பங்கேற்ற திமுக நிகழ்ச்சியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பெண் காவலர் ஒருவருக்கு திமுக இளைஞரணி நிர்வாகிகள் பாலியல் தொல்லை கொடுத்தது முதல் நேற்று முன்தினம் தமிழ்நாடு காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குநர் கல்பனா நாயக் அவர்களை தம்மை கொல்ல சதி நடப்பதாக புகார் கூறியது வரை பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பற்ற மிக மோசமான சூழல் தமிழ்நாட்டில் உள்ள நிலையில் திமுக ஆட்சியில் சாதாரண பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்க முடியும்? வீட்டை விட்டு வெளியில் சென்ற பெண் குழந்தைகள் மீண்டும் பாதுகாப்பாக வீடு திரும்புவார்களா என்றும் பெற்றோர் ஒவ்வொரு நாளும் பரிதவிக்கும் கொடுமையான நிலைக்கு தமிழ்நாட்டு மக்களை தள்ளிவிட்டுள்ளது திமுக அரசு. பெண்களுக்கு எதிரான இத்தனை கொடுமைகளையும் தடுக்க தவறி கை கட்டி வேடிக்கை பார்க்கும் திமுக அரசு பெண் சுதந்திரம், பெண்கள் பாதுகாப்பில் முதலிடம் என்றெல்லாம் பேசுவதற்கு வெட்கி தலை குனிய வேண்டும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்ற ஒன்றே இல்லாமலாக்கி பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையாக மாற்றி இருப்பதுதான் திமுக அரசின் நான்கு ஆண்டு கால சாதனையா? இதுதான் உலகம் வியக்கும் திராவிட மாடல் ஆட்சியா? பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் ரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் வேளையில் காவல்துறையை தனது நேரடி கட்டுப்பாட்டில் வைத்துள்ள தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பாதிக்கப்படும் பள்ளி குழந்தைகள் பற்றி துளியும் கவலையின்றி திருநெல்வேலியில் அல்வாவை ரசித்து ருசித்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் வேதனையின் உச்சம். இனியும் இத்தகைய மெத்தன போக்கு தொடர்ந்தால் பெண்களும் குழந்தைகளும் பெற்றோரும் அல்லல்பட்டு ஆற்றாது சிந்தும் வேதனை கண்ணீரின் வெப்பத்தில் திமுக ஆட்சி அழிவது உறுதி. ஆகவே போச்சம்பள்ளி மணப்பாறைப்பட்டி மட்டுமின்றி தமிழ்நாடு முழுவதும் பெற்ற மகள்கள் போல போற்றி பாதுகாக்க வேண்டிய பிஞ்சு குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி சிதைக்கும் கொடூரர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற கொடுமைகள் இனியும் தொடரா வண்ணம் பெண்கள் குழந்தைகளை பாதுகாத்திட சட்டத்தை கடுமையாக்கிவிட வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிறேன் என சீமான் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.